வாழ்க வளமுடன் நண்பர்களே. உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பயணத்துக்கு நம்மோடு நீங்கள் சேர்ந்துள்ளீர்கள். உங்கள் பயணம் மகிழ்ச்சிகரமாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கட்டும். இன்று நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு, காமத்தை வென்ற ஒரு ஞானியின் கதை. காமம் என்றால் என்ன? மனதில் எழும் மிக வலிமையான ஆசைகளில் ஒன்று. உடல் அழகைக் கண்டு மனம் இழுக்கும் அந்த உணர்வு, அது இயல்பானது. ஆனால் அது கட்டுப்பாட்டை இழந்தால் மனிதனை அடிமையாக்கும். பண்டைய நூல்கள் கூறுகின்றன, காமம், கோபம், பேராசை இவை மூன்றுதான் மனதை அழிக்கும் மூன்று நஞ்சுகள். காமம் நம் சிந்தனையை ஆட்கொண்டு உண்மையை மறைக்கிறது. அது நம் உறவுகளை, நம் முடிவுகளை, நம் வாழ்க்கையையே பாதிக்கக்கூடும். ஆனால் காமத்தை எதிரி என நினைத்து ஓடுவதில்லை, அதை புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்தவுடன் அது தானாகவே வலிமையை இழக்கும். காமம் என்பது காதலின் ஒரு முக்கிய அங்கமாக கருதப்பட்டது. தலைவன் மற்றும் தலைவி ஆகியோரின் காதல் உணர்வுகளை விவரிக்கும் போது இச்சொல் பரவலாக பயன்படுத்தப்பட்டது. திருக்குறளில் காமத்துப்பால் என்ற பகுதி காதல் வாழ்வு மற்றும் அதன் இன்பங்களை மட்டுமே மையமாகக் கொண்டு இயற்றப்பட்டுள்ளது. இங்கு காமம் என்பது அன்பின் ஒரு புனிதமான வெளிப்பாடாக பார்க்கப்பட்டது. இந்தக் கதையில் நீங்கள் ஒரு ஞானி எவ்வாறு காமத்தை வென்றார் என்பதை அறியப் போகிறீர்கள். இது வெறும் கதை அல்ல, இது மனசுதந்திரத்தின் பாதை. நண்பர்களே, இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன்பும் இந்த கதையை கேட்பதற்கு முன்பும் ஒரு சிறிய வேண்டுகோள் என்னவென்றால், அனைவரும் உங்கள் மனதிற்கு பிடித்த கடவுளின் பெயரைச் சொல்லி வீடியோவை லைக் செய்யுங்கள். கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் வாழ்க வளமுடன் என்று டாய் செய்யுங்கள். அதனால் உங்களை நேசிக்கும் அனைத்து கடவுளின் அருளும் ஆசீர்வாதமும் அமைதியும் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பொங்கிப் பெருகும்.
ஒரு காலத்தில் கைலாசத்தின் அடிவாரத்தில் பனி மூடிய சிகரங்களுக்கு இடையே ஒரு சிறிய குகையில் விஸ்வாமித்ரன் கடும் தவம் செய்து கொண்டிருந்தார். 20 ஆண்டுகளாக அவர் இந்த இடத்தை விட்டு வெளியே வரவில்லை. அவரது நீண்ட ஜடைமுடி காற்றில் அலைந்தது. உடல் எலும்பும் தோலுமாக இருந்தது. ஆனால் அவரது முகத்தில் ஒரு தெய்வீக ஒளி பிரகாசித்தது. ஒவ்வொரு நாளும் அவர் சூரியோதயத்திற்கு முன் எழுந்து கங்கை நதியில் நீராடி ஓம் நமச்சிவாய என்று மந்திரம் ஜபித்துக் கொண்டே தியானத்தில் ஆழ்ந்திருப்பார். அவரது மனம் பல ஆண்டுகளாக பல போராட்டங்களை சந்தித்திருந்தது. கோபம், ஆசை, பயம், காமம் இவை அனைத்தும் அவரை சோதித்திருந்தன. முதலில் காமம் அவரை மிகவும் தொல்லை செய்தது. இளமையில் அவர் ஒரு அழகிய இளவரசியை காதலித்திருந்தார். அந்த நினைவுகள் தியானத்தின் போது அவரை தொந்தரவு செய்தன. ஆனால் அவர் பொறுமையுடன் அந்த எண்ணங்களை கவனித்து அவற்றை போகவிட்டார். இவையும் மேகங்கள் போன்றவை.
வந்து போகும் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டார். படிப்படியாக அவரது மனம் அமைதியை அடைந்தது. இப்போது அவரால் நாட்கணக்கில் தியானத்தில் ஆழ்ந்திருக்க முடிந்தது. அவரது தவத்தின் சக்தி அகிலத்தில் அலைகளை ஏற்படுத்தத் தொடங்கியது. அமராவதியில் தேவர்களின் ராஜாவான இந்திரன் தனது சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தான். அவரது முன் நாரதர் வந்து நின்றார். இந்திரா, பூலோகத்தில் ஒரு முனிவர் கடும் தவம் செய்கிறார். அவரது தவ சக்தி நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இப்படியே போனால்? இந்திரன் பதட்டத்துடன் கேட்டான், என்ன ஆகும்? அவரது தவசக்தி உங்கள் இடத்தை பறிக்கும் அளவுக்கு வளர்ந்துவிடும். நீங்கள் ஏதாவது செய்ய வேண்டும். இந்திரன் பல தேவர்களை அனுப்பி பார்த்தான். மழை, பனி, புயல், இடி எதுவும் அந்த முனிவரை தியானத்திலிருந்து திசை திருப்ப முடியவில்லை. கடைசியில் அவன் தனது ரகசிய ஆயுதத்தை பயன்படுத்த முடிவு செய்தான். மேனகை, இங்கே வா, அவன் கூப்பிட்டான். அப்சரசுலோகத்திலிருந்து மேனகை வந்தாள். அவள் அழகின் எல்லையே. அவளது ஒவ்வொரு அசைவும் ஆட்டம், ஒவ்வொரு பார்வையும் காமத்தை தூண்டும். நீ போய் அந்த முனிவரின் தவத்தை கலைக்க வேண்டும். உன்னால் முடியாத காரியம் இதுவரை எதுவும் இல்லை என்று இந்திரன் சொன்னார். மேனகை பணிந்தாள். நீங்கள் கட்டளையிட்டபடி நான் செய்வேன் என் ஆண்டவரே. அடுத்த நாள் காலையில் விஸ்வாமித்ரர் வழக்கம் போல தியானத்தில் ஆழ்ந்திருந்தார். திடீரென்று அங்கே ஒரு மனோகரமான இசை ஒலிக்கத் தொடங்கியது. விண், மிருதங்கம், குழல் இவற்றின் மீட்டு அந்த அமைதியான பர்வதத்தை நிரப்பியது. மெதுவாக அவர் கண்களைத் திறந்தார். அவர் முன் ஒரு அழகிய இளவரசி நடனம் ஆடிக்கொண்டிருந்தாள். அவளது பட்டுப்புடவை காற்றில் அலைந்தது. அவளது கால்சிலம்பு நாதம் அந்த பாறைகளில் எதிரொலித்தது. நமஸ்காரம் சுவாமி, மேனகை பணிந்து வணங்கினாள். நான் ஒரு வனப்பெண். எனக்கு நடனம் கற்றுக் கொடுத்து அருள் புரிய வேண்டும் என்று அவள் கேட்டாள். விஸ்வாமித்ரர் அமைதியாக அவளை பார்த்தார். பல ஆண்டுகளாக அவர் யாரையும் பார்த்திராததால் மேனகையின் அழகு அவரை தாக்கியது. ஒரு கணம் அவரது மனம் அசைந்தது. ஆனால் உடனே அவர் கண்களை மூடிக்கொண்டார். மேனகை மிகவும் அழகாக நடனமாடினாள். அவளது ஒவ்வொரு அசைவும் காமத்தை தூண்டுவதாக இருந்தது. அவள் அவருக்கு அருகில் வந்து உட்கார்ந்து இனிய குரலில் பாடினாள். அவள் அவரது காலடியில் மலர்களை வைத்தாள். அவளது வாசனை அவரைச் சூழ்ந்தது. ஆனால் விஸ்வாமித்திரர் கண்களை மூடியபடியே இருந்தார். அவரது சுவாசம் சீராக இருந்தது. அவரது முகத்தில் எந்த விகாரமும் இல்லை.
மேனகை பல மணி நேரம் முயன்றாள். அவள் பல்வேறு வழிகளில் அவரை கவர முயன்றாள். ஆனால் ஒன்றும் பலனளிக்கவில்லை. 3 நாட்கள் கழித்து மேனகை வேறு விதமாக முயன்றாள். நான் உங்களைப் பற்றி கேள்விப்பட்டு வெகு தூரத்திலிருந்து வந்துள்ளேன். எனக்கு வழி காட்ட வேண்டும். இம்முறை விஸ்வாமித்ரர் கண்களை திறந்தார். உனக்கு என்ன வேண்டும்? நான் காதலால் வருந்துகிறேன். எப்படி இந்த காமத்திலிருந்து விடுபட வேண்டும்? விஸ்வாமித்ரர் அவளை கூர்ந்து பார்த்தார். அவளது கண்களில் உண்மையான தேடல் தெரிந்தது. நீ யார்? நான் இந்திரனால் அனுப்பப்பட்ட மேனகை. உங்கள் தவத்தை கலைக்க வந்தேன். ஆனால் இப்போது நான் குழம்பிவிட்டேன். எப்படி நீங்கள் இவ்வளவு அமைதியாக இருக்க முடிகிறது? விஸ்வாமித்ரர் சிரித்தார். நான் காமத்தை வென்றது இல்லை, மகளே. நான் அதன் உண்மையை உணர்ந்தேன்.
அதென்ன அர்த்தம்? காமம் என்பது நமது மனதின் கற்பனை. அது அழகு, இன்பம், சந்தோஷம் இவற்றை வெளியில் தேடுகிறது. ஆனால் உண்மையில் அவை நமக்குள்ளே இருக்கின்றன. நான் அதைத்தான் கண்டுபிடித்தேன். மேனகை கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தாள். நீ அழகானவள். ஆனால் உன் அழகு நிலையானது அல்ல. நானும் இந்த உடல் நிலையானது அல்ல. இந்த உண்மையை உணர்ந்தவுடன் காமம் தானாக அமைதியாகிவிடுகிறது. மேனகை அவரருகே அமர்ந்து கேட்டாள், என்னால் உங்களை கவர முடியாததற்குக் காரணம் இதுதானா? ஆம். நான் உன்னை எதிரியாக பார்க்கவில்லை. உன்னையும் மறுக்கவில்லை. நான் உண்மையை பார்க்கிறேன். நீ ஒரு தெய்வீக சக்தியின் வெளிப்பாடு. ஆனால் அது நிலையற்றது. இந்த நிலையற்ற தன்மையை உணர்ந்தால் நாம் அதனால் பாதிக்கப்படுவதில்லை. அப்போது காமம் தவறு அல்லவா? இல்லை. காமம் இயற்கையின் ஒரு சக்தி. அது உயிரினங்களை தொடர்ச்சிக்காக உந்துகிறது. ஆனால் நாம் அதன் அடிமையாக இருக்க வேண்டியதில்லை. நாம் அதன் சாட்சியாக இருக்கலாம். மேனகை குழம்பினாள். நான் உங்களை கவர்ந்து பார்த்தேன். என் அழகு, என் நடனம், என் குரல் எதுவும் உங்களை பாதிக்கவில்லையே. அவை அனைத்தும் என்னை பாதித்தன. ஆனால் நான் அவற்றோடு போராடவில்லை. நான் அவற்றை கவனித்தேன். அழகைக் கண்ட மனம் ஆனந்தப்படுகிறது. இசையைக் கேட்ட மனம் மகிழ்கிறது என்று கவனித்தேன். அவ்வளவுதான். நான் அதன் சாட்சியாக இருந்தேன். இது எப்படி சாத்தியம்? பயிற்சியின் மூலம். முதலில் நான் இந்த காம உணர்வுகளோடு மல்லு கட்டினேன். அதில் நான் தோற்றேன். பின்னர் அவற்றை அடக்க முயன்றேன். அதிலும் தோற்றேன். கடைசியில் அவற்றை புரிந்து கொள்ள முயன்றேன். அப்போதுதான் வெற்றி கிடைத்தது. மேனகை ஆசையுடன் கேட்டாள், எனக்கும் இந்த ரகசியத்தை கற்றுக் கொடுங்கள்.
விஸ்வாமித்ரர் இனிமையாக சிரித்தார். சரி, நீ என் முன் அமர்ந்து கொள். கண்களை மூடு. மேனகை கண்களை மூடிக்கொண்டாள். இப்போது உன் மூச்சை கவனி. அது உள்ளே வருகிறதா வெளியே போகிறதா என்று பார். மேனகை கவனித்தாள். இப்போது உன் மனதில் என்ன எண்ணங்கள் வருகின்றன? அவற்றை எதிர்க்காதே. வரவிடு, போகவிடு.
மேனகை பயிற்சி செய்தாள். முதலில் அவளால் கவனிக்க முடியவில்லை. பல எண்ணங்கள் அவள் மனதில் ஓடின. ஆனால் பொறுமையுடன் பயிற்சி செய்ய செய்ய அவளது மனம் அமைதியாக ஆரம்பித்தது. அரை மணி நேரம் கழித்து அவள் கண்களைத் திறந்தாள். அவள் முகத்தில் ஒரு புதிய ஒளி தெரிந்தது. எனக்கு ஏதோ புரிய ஆரம்பித்திருக்கிறது என்றாள் மேனகை. இதுதான் ஆரம்பம். தினமும் இப்படி பயிற்சி செய். உன் மனதின் அசைவுகளை கவனி. அவற்றோடு சண்டையிடாதே. அவற்றை புரிந்து கொள். அன்றிலிருந்து மேனகை விஸ்வாமித்திரருடன் தங்கிவிட்டாள். ஆனால் இம்முறை அவள் ஒரு சிஷ்யையாக. அவள் தினமும் தியானம் செய்தாள். அவளது மனமும் படிப்படியாக அமைதியை அடைந்தது. ஒரு நாள் இந்திரன் என்ன நடக்கிறது என்று பார்க்க வந்தான். அவன் மேனகையையும் விஸ்வாமித்திரரையும் ஒன்றாக தியானம் செய்வதைக் கண்டான். அவன் ஆச்சரியப்பட்டான். என்ன நடந்தது என்று அவன் கேட்டான். மேனகை கண்களைத் திறந்து சிரித்தாள். இந்திரா, நான் காமத்தைக் கொண்டு போய் அவரைக் கவர முயன்றேன். ஆனால் அவர் என்னை காமத்திலிருந்து விடுவித்தார். இப்போது நான் உண்மையான சுதந்திரத்தை அறிந்திருக்கிறேன். விஸ்வாமித்ரர் இந்திரனை பார்த்துச் சொன்னார், இந்திரா, நீ என்னை தவத்திலிருந்து விலக்க மேனகையை அனுப்பினாய். ஆனால் இப்போது நீ இருவரையும் இழந்திருக்கிறாய். ஏனெனில் நாங்கள் இருவரும் காமத்தைத் தாண்டிவிட்டோம். இந்திரன் நமஸ்காரம் செய்தான். என்னை மன்னியுங்கள் விஸ்வாமித்ரரா. இப்போது எனக்கு புரிகிறது. உண்மையான வெற்றி போராடுவதல்ல, புரிந்து கொள்வதுதான். முடிவுரை. இந்தக் கதை நமக்கு கற்பிக்கும் பாடம்: காமம், கோபம், ஆசை போன்ற உணர்வுகள் மனிதனுக்கு இயல்பானவை. அவற்றை அடக்கவோ அழிக்கவோ முயல்வதை விட, அவற்றின் நிலையற்ற தன்மையை உணர்ந்து, அவற்றின் சாட்சியாக இருப்பதே உண்மையான ஞானம். நமது மனதின் அலைகளை பார்த்து, அவற்றோடு அடையாளம் காணாமல் இருப்பதே உண்மையான சுதந்திரம்.
நண்பர்களே, அன்போடு ஒரு சிறிய வேண்டுகோள். நம்ம வீடியோக்களை முழுமையாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல பகிருங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுடனும் குடும்பத்தினருடனும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க. உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் தான் புத்தா சஸ்திரா வளர்ச்சிக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஆதாரமாயிருக்கும்.
அடுத்த ஸ்பிரிச்சுவல் மற்றும் மோட்டிவேஷன் கதையுடன் உடனே இணையுங்கள். புத்தா சஸ்திரா இன் பயணத்தில் நீங்களும் ஒரு பகுதியாயிருங்கள். நாள்தோறும் ஒரு சிறிய நல்ல பழக்கம் கூட உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் சக்தி கொண்டது. Stay positive. Stay inspired. Grow spiritually. வெற்றி, அமைதி, ஆரோக்கியம் அனைத்தும் உங்களுடையது.